எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ பதிவு தான். நாளைக்கு வந்து நமக்கு தை அமாவாசை, அதாவது பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி, ஆஹ் தை மாதம், இந்த மூணு மாதத்துல வரக்கூடிய அமாவாசைகளை நம்ம மிஸ் பண்ணாம வந்து அந்த பெரியவங்களுக்கு, முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் வந்து கொடுக்கணுங்கிறது அது வந்து ஆகம விதிப்படி ரொம்ப ரொம்ப ஆஹ் ஒரு சரியான விஷயம். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் வந்து நமக்கு நம்மளை தேடி வருவாங்க. அவங்கள வழி அனுப்பி வைக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம சேனல்ல ஏற்கனவே அமாவாசை அன்னைக்கு என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, அமாவாசை தினத்துல நம்ம என்னெல்லாம் பண்ணணுங்கிறத நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்னதான் நம்ம வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணினாலும் தை அமாவாசை வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மாதிரி முக்கியமான அமாவாசை நாட்கள்ல மற்ற நாட்களை நம்ம கொடுக்க முடியாம தவறி போனா கூட இந்த நாட்கள்ல நம்ம வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி பண்ணாம விட்டோம்னா நம்ம முன்னோர்களோட சாபத்தை வந்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா இப்ப வந்து குலதெய்வத்தோட வந்து அருள் இல்லைன்னா நம்ம எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாதுன்னு சொல்லுவோம். குலதெய்வம்ங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அது வந்து நம்ம முன்னோர்கள் மட்டும்தான். முன்னோர்கள் தான் வந்து நம்மளை வந்து நமக்காக வந்து போராடி சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. நமக்கு காக்கிறதுக்காக எல்லையில வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களாம் ஆன்மாவா இருக்கனாலதான் அதை வந்து எல்லை சாமியா வச்சு ஊருக்குள்ள வராம வெளியவே இருந்து நமக்காக வந்து காவல் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம பாக்குறதுக்கு தான் வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ போய் குடும்பமா சேர்ந்து போய் அவங்கள வழிபாடு செய்யறதுங்கிறது நம்ம அமாவாசை தினத்திலையும் அந்த மாதிரி வந்து திருவிழாக்களையும் நம்ம செய்யற விஷயம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து போய் அந்த சாமியை வந்து கும்பிடும் போது அவங்களோட சந்தோஷமும் அருளும் வந்து நமக்கு கண்டிப்பா வந்து கிடைக்கும். ஸோ வந்து முன்னோர்கள் வழிபாடு இல்லை அப்படின்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் நல்ல விஷயங்கள் எதுவுமே வந்து வீட்டுல வந்து நடை நடைபெறாது. அது மட்டும் இல்லாம குலதெய்வத்தை வந்து யாராவது கட்டி போட்டிருக்காங்க, குலதெய்வ வழிபாடு நம்மளால பண்ண முடியல, குலதெய்வம் யாருன்னே தெரியல, குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் இல்லாதனால நம்ம வீட்டுல எதுவுமே நடக்கல அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் தடங்களா இருக்கு. இப்ப பல்லி நம்ம வீட்டுல இருக்கு, ஆனா வந்து சத்தமே போடாம இருக்கு அப்படின்னா நம்ம வீட்டு குலதெய்வத்தை இல்ல நம்ம கும்பிடுற சாமியாரோ கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா பல்லியோட இயல்பு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அது நம்ம பேசும்போதே வந்து அதுவும் வந்து ஒரு சகுனம் சொல்ற ஒரு ஜீவராசி. அது வந்து பாத்தீங்கன்னா தெய்வீக அம்சமுடைய ஒரு ஜீவராசி. அப்படிப்பட்ட அந்த பல்லி வந்து சத்தம் போடுறது அதோட இயல்பு. அதை இயல்பை மாறி அது சத்தம் போடாமலே வீட்டுல இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம தெய்வ அருளை வந்து யாரோ வந்து கட்டி போட்டிருக்காங்க, வீட்டுல வந்து தேவையில்லாத சில விஷயங்கள் யாரோ செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாம இது வந்து மூட நம்பிக்கையா நம்ம கொண்டு போறதுக்காக சொல்லல, இறை நம்பிக்கையா கொண்டு போறதுக்காக சொல்றேன். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வீட்டுல நடக்குது அப்படின்னா நம்ம வந்து முன்னோர்கள் வழிபாடுங்கிறத கண்டிப்பா செய்யணும். நீங்க போய் வந்து ஒரு மாந்திரிகவாதியை பாக்குறது இல்ல வந்து வேற ஏதாவது செய்யறது அந்த மாதிரி இல்லாம நீங்க வழிபாடு செய்யுங்க, அதை வந்து நேர்மையா செய்யுங்க. அதை வந்து முன்னோர்கள் எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அந்த வழியில செய்யுங்க. இப்ப வாராகி அம்மன் வழிபாடே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பயப்படுறதுக்கு காரணம் அவங்க வந்து பில்லி சூனியம் வைக்கிற மாதிரி கடவுள் அந்த மாதிரி சொல்லி பயமுறுத்தி வச்சிருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜக்கம்மா அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த குலத்தொழில் செய்யறவங்களுக்கு அவங்க வந்து குலசாமியா இருப்பாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க நாக்குல வந்து வாராகி அம்மன் குறி சொல்லி அவங்களுக்கு நமக்கு இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நல்லது சொல்றதுக்காக பண்ற அவங்க வழிபாடு செய்யறது வேற. நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல நம்ம சாத்வீக முறையில நம்ம வந்து எப்படி அவங்களுக்கு வழிபாடு செய்யணுமோ அந்த மாதிரி நம்ம வழிபாடு செஞ்சு வணங்கினா அந்த தாயுள்ளம் கொண்ட வாராகி அம்மன் நமக்கு எப்படி அருள் புரியுறாங்களோ அதே மாதிரிதான் குலதெய்வ வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து போய் அவங்களுக்காக வந்து நம்ம ஒரு மாவிளக்கு போடுறது, ஒரு தேங்காய் பழம் உடைக்கிறது, ஒரு வந்து வஸ்திரம் சாத்துறது, இந்த மாதிரி வந்து விஷயங்கள் சில கோவில்களை கெடா வெட்டு இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம போய் பண்ணும்போது நம்மளுடைய குடும்பத்துக்கு அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்ப ஏன் வந்து இந்த தை அமாவாசைக்கு இவ்வளவு சிறப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம எந்த அமாவாசை மிஸ் பண்ணாலுமே ஆடி, புரட்டாசி, தை மாதம் இந்த மூன்று மாதங்கள்ல வரக்கூடிய அந்த அமாவாசையை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாம வாசல்ல வண்ண கோலங்களால் அலங்கரிக்க கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக சைவம் தான் சாப்பிடணும். வீடு முழுக்க வந்து சாம்பிராணி புகையெல்லாம் போடணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டு சாமி, அதாவது வீட்டில் இருக்க சாமிகளுக்கு நம்ம வந்து சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி முதல்ல நாளைக்கு நம்ம வந்து முன்னோர்களுக்கு தான் வந்து வழிபாடு செய்யணும். அவங்கள ஃபர்ஸ்ட் வணங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டில் இருக்க சாமியை வந்து கும்பிடணும். அதே மாதிரி வீட்டில் நம்ம வந்து சில சில பேர் வந்து ஃபோட்டோ வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா சாமி ரூம்ல ஃபோட்டோ வைக்கக்கூடாது. இறந்தவங்க ஃபோட்டோ, முன்னோர்கள் ஃபோட்டோலாம் வைக்கக்கூடாது. அப்படி வச்சிருந்தாலும் எடுத்து வெளியே எங்கேயாவது ஹாலில் வைக்கிற மாதிரி இருந்தால் இடம் வச்சிருந்து அங்கே வந்து படையல் போட்டு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து முன்னுரிமை கொடுக்கறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான வழிபாட்டு முறை. அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு நம்ம படையல் வச்சு காகத்துக்கு அவங்க வந்து நம்ம சாப்பாட்டு வைப்போம். அதே மாதிரி பசுவுக்கு வந்து நாளைக்கு அகத்திக்கீரை கொடுப்போம். அது மட்டும் இல்லாம நாளைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி குலதெய்வ வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். அதுல குலதெய்வ வழிபாடு உங்களால வந்து கோவிலுக்கு போய் செய்ய முடியலன்னா வீட்டுல எப்படி எளிய முறையில செய்யலாம் அப்படிங்கிறதையும் ஆஹ் உங்களுக்கு ஏற்கனவே நான் குலதெய்வ அந்த பானை வந்து நான் எப்படி வந்து நான் எங்க வீட்டுல வச்சிருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து ஆன்மீகம்ங்கிற Playlist ல நான் போட்டிருக்கேன். ஆடி மாசம்லாம் ஃபுல்லா தான் போட்டிருந்தேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்குள்ள வர வைக்கணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். நான் வந்து நாளைக்கு என்னுடைய கலச வழிபாட்டு முறை, அதாவது நாகமணி அம்மன் கோவிலில் நான் வந்து தொடர்ந்து பத்து வருஷத்துக்கு மேலே இந்த கலச வழிபாடுங்கிறது பண்றேன். என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த நாகமணி தேவியை அதை ஆவாகனம் செஞ்சு அவங்களுக்கு மாதம் மாதம் அமாவாசை தினத்தன்று இந்த கலச நீரை மாற்றி அவங்களுக்கு வழிபாடு செய்வேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பசுவுக்கு வந்து உணவு கொடுப்பேன். அதே மாதிரி நமக்கு வந்து பிடிச்ச கோயில்களுக்கு போகலாம். குலதெய்வ கோயிலுக்கு வந்து ரொம்ப லாங்காக இருக்கனால எங்களால் சடனாக போக முடியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயில் போக முடியலன்னா நம்ம எந்த கோயிலுக்கு போக முடியுமோ அங்கே போய் வணங்கிக்கலாம். வீட்டில் நம்ம வந்து முன்னோர்களை வழிபாடு செய்யணுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து நல்லபடியாக வந்து செய்யுங்க. முன்னோர்களோட ஆசையும் அருளும் நமக்கு கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு வந்து நடக்குது. பித்திருக்கள் சாபத்தை வாங்கி இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் இது வந்து ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ வந்து நம்ம ஒரு ஃப்ரெண்டையே வச்சுக்கோங்களேன், நல்லா கூட வந்து நல்லா பழகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஃப்ரெண்டுனால சண்டை போட்டுக்கிட்டு அவங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அவ்வளோ தூரம் பழகுன நீயே அவனுக்கே வந்து நீ ஹெல்ப் பண்ணல, எனக்கு என்ன வந்து நீ ஹெல்ப் பண்ண போற அப்படிதான் நம்ம இன்னொருத்தங்களா மூணாவது பர்சன் கேட்பாங்க. அவ்வளோ தூரம் உயிருக்கு உயிராக இருந்து அவ்வளோ தூரம் பழகுனவங்களுக்கு அவ்வளோ தூரம் செஞ்சவங்களுக்கே நீ வந்து திருப்பி எதுவுமே செய்யலை, இவங்களுக்கு எங்களுக்கெல்லாம் நீ என்ன செஞ்சிட போறேன்னு சொல்லி இந்த கேள்வி நிறைய பேர் வந்து இந்த கேள்வியை கடந்து வந்திருப்போம். அப்ப நம்ம கும்பிடுற இஷ்ட தெய்வமும் என்ன நினைக்குவாங்க அப்படின்னா, நீ முன்னோர்களே வழிபாடு செய்யல, முன்னோர்களுக்கே வந்து மரியாதை செலுத்தல, அவங்க வந்து உனக்கு எவ்வளவோ செஞ்சிருக்காங்க, உன் தாய் தகப்பன் எவ்வளவோ செஞ்சிருப்பாங்க, அவங்களெல்லாம் நீ வந்து மதிக்காம அவங்க என்ன செஞ்சாங்க அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு தான் நீ யோசிக்கிற, நீ வந்து என்னை எப்படி உண்மையா கும்பிடுவன்னா எல்லா சாமியும் நினைக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து இயல்பு, எல்லாரும் பிரபஞ்சத்தோட இயல்பு இதுதான். நம்ம வந்து முத சரியா இருக்கமா அப்படின்னு பார்த்துட்டு தான் மற்றவங்களை நம்ம குறை சொல்லணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா அப்பா முன்னோர்கள் தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வந்து நமக்கு ஏதாவது ஒரு வகையில செஞ்சிருப்பாங்க, செய்யாம கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. அப்படி செஞ்சதை நம்ம மறந்து நம்ம வந்து அவங்கள வந்து அவதூறு பேசிட்டு இருந்தோம்னா நம்ம கும்பிடுற இஷ்ட தெய்வமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள இருக்க மாட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நீ வந்து உன் உன்ன உன்னோட ரத்தத்தையே நீ வந்து மதிக்கல, நான் வந்து எப்படி வந்து உனக்கு ஹெல்ப் பண்றது அப்படின்னு தான் நினைப்பாங்க. இதுதான் வந்து இயல்பு. இதை வந்து யோசிச்சாலே முன்னோர்கள் வழிபாடுங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நாளைக்கு வந்து நிறைய கடன் வந்து வாங்காதீங்க, அதே மாதிரி கடன் கொடுக்காதீங்க. நிறைய விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் பண்ணுங்க. தான தர்மங்கள் நிறைய பண்ணலாம். காகத்துக்கு அந்த மாதிரி வந்து அணிலுக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஜீவராசிகளுக்கு, எறும்புக்கு கூட நீங்க உணவு கொடுக்கலாம், பசுவுக்கு கொடுக்கலாம், இல்ல ஒரு அந்தணருக்கு வந்து நீங்க கொடுக்கலாம், வயசானவங்க ஒரு சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க செய்யும் போது உங்களுக்கு அந்த பித்திருக்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி வீட்டுல நம்ம வழிபாடு செய்யும் போது முதல்ல அவங்களுக்கு தான் நாளைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம நீர் ஓடைகள் பக்கத்துல இருந்து அங்க தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா இன்னமும் சிறப்பு. அப்படி கொடுக்க முடியல அப்படின்னா நீங்க வீட்டுல வச்சு எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணுங்க. எந்த ஒரு விஷயமும் தவசம் திதி இதெல்லாம் கொடுக்காம இருக்கிறவங்க கண்டிப்பா நாளைய தினத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் எல்லா அருளும் இறைவனோட அருள், அந்த யம தர்மனே வந்து நம்ம குலதெய்வத்துக்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே வருவான் காலனே. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வழிபாடு செய்ய உகந்த நாள். முன்னோர்கள் வழிபாடு எப்பவுமே முன்னேற்ற வழிபாடு தான். அதை வந்து மறக்காம செய்யுங்க. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.